அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்தியன் ரயில்வேல, அதாவது RRB NTPC கேட்டகரியில் வந்து 11,558 ஜாப் வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் அந்த பதிவு நான் போடுறேன். இந்த அப்ளிகேஷன் வந்து என்னைக்கு ஓப்பன் ஆகுதுன்னா செப்டம்பர் 14 ஓப்பன் ஆகுது. விண்டோ வந்து அக்டோபர் 13 க்ளோஸ் ஆகும். உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்ளிகேஷன் போடுறதுக்கு தேவை, அதுக்காக தான் அந்த பதிவு அட்வான்ஸாக நான் போடுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதில் நிறைய ஜாப் வந்து போட்டிருக்காங்க. 12த்துக்கும் டிகிரிக்கும் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு 12th கேட்டகரிக்கு என்னென்ன ஜாப் இருக்குது அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்து வர முடியும். 12th இருந்து எந்த பிரிவுனாலும் படிச்சிருக்கலாம். உங்களுக்கு என்னென்ன இது மட்டும் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. Commercial ticket clerk, accounts clerk typist, junior clerk typist, train clerk, இந்த எல்லா பொசிஷனும், இந்த 4 பொசிஷனுக்கும் பார்த்தீங்கன்னா 12th தான் படிச்சிருக்கணும். அப்புறம் டிகிரிக்கு வந்து சொல்கிறேன், chief commercial ticket supervisor, station master, goods train manager, junior account assistant typist, senior clerk typist, இப்படி 6 போஸ்டிங் பார்த்தீங்கன்னா டிகிரி படிச்சிருக்கணும். ஸோ வந்து நீங்கள் எது 12th எது டிகிரின்னு உங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்கும். எல்லா டாக்குமெண்ட்டும் கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 12th கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா 1/1/2025 படி 18 வயசுலேருந்து 33 வயசுக்குள்ளால இருக்கணும். டிகிரி கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா 1/1/2025லேருந்து அந்த டேட்டு படி 18லேருந்து 36 வயசு வரை இருக்கணும். இப்போ ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 5 ஆண்டும், ஓபிசி பிரிவினருக்கு 3 ஆண்டும், எக்ஸ் சர்வீஸ்மேன் பிடபிள்யூடி கேட்டகரிக்கு வந்து 10 ஆண்டுகளும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் திரும்பவும் சொல்கிறேன், இந்த ஜாப் அப்ளை பண்ணதுக்கு நீங்கள் வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, பேங்க் பாஸ் எடுத்துக்கோங்க, பாஸ்புக் எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் ஃபீஸ் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்களா அது வந்து ரீஃபண்ட் ஆகும். ஸோ வந்து எஸ்சி எஸ்டிக்கு அப்புறம் விமன்ஸ் மைனாரிட்டி இடபிள்யூஎஸ் கேட்டகரிக்கெலாம் 250 ரூபா ஃபீஸ் சார்ஜஸ் பண்ணுறாங்க. இந்த 250 ரூபாயும் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணது உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். இதே இது ஓபிசி அண்ட் ஜென்ரல் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணதும் 400 ரூபாய் வந்து ரீஃபண்ட் ஆயிரும். மேலே வந்து உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து rrbchennai.gov.in இந்த வெப்சைட்டில் நீங்கள் நிறைய டீட்டெயில் பார்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்தெந்த ஜாப்புக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு நான் அதையும் என்ன சொல்லிடுவேன். சீஃப் கமர்ஷியல் டிக்கெட் சூப்பர்வைசருக்கு 1736 வேக்கன்சி, ஸ்டேஷன் மாஸ்டருக்கு வந்து 994 வேக்கன்சி, கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கு வந்து 3144 vacancy, junior account assistant typist 1507 vacancy, senior clerk typist 732 vacancy, commercial ticket clerk 2022 vacancy, accounts clerk typist 361 vacancy, Junior clerk typist 990 vacancy, trains clerk 72 vacancy. இப்படி எல்லாம் சேர்த்து தான் 11,558 வேக்கன்சி இருக்குது. ஸோ எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் தகவல் தேவைப்படுன்னு தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு நான் சந்திக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், ஜாப் அப்ளிகேஷன் வந்து செப்டம்பர் 14 தான் ஓப்பன் ஆகுது. நீங்கள் அட்வான்ஸாக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நீங்கள் வந்து என்ன கேட்டகரி அந்த சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓபிசியாக இருந்தால் ஓபிசி, இடபிள்யூஎஸ்ஆ இருந்தால் இடபிள்யூஎஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு எந்த ஒரு சென்டருக்கும் போங்க. எல்லாம் அங்கே போயிட்டு ரெடி பண்ணாதீங்க, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போங்க. அப்ளிகேஷன் ஈஸியாக போட்டுடலாம். Thank you so much.